அந்த அரபு குலத்திடத்திலே விருந்தை கேட்கிறார்கள் உணவை தேடுகிறார்கள் பயணிக்கும் பொழுது ஆனால் அவர்கள் உணவை அழிக்க மறுக்கிறார்கள் உணவு அவர்கள் கொடுக்கவில்லை உடனடியாக அவர்கள் அந்த இடத்தை விட்டு களையும் பொழுது ஒரு மனிதர் ஓடி வருகிறார் வந்து சொன்னார் எங்களுடைய தலைவருக்கு கேள் கொத்திவிட்டது ஒரு விஷ சந்து கொத்திவிட்டது உங்களிடத்திலே யாராவது ஓதி பார்ப்பவர் இருக்கிறாரா என்று அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு மனிதர் வந்து கேட்கிறார் உடனே நபித்தோழர்கள் ஒருவர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க முன்னாடி சூரத்துள் கொண்டு ஓதி பார்க்கிறார் ஓதி பார்த்தவுடன் அந்த ஊர்வாசிகள் அந்த அரபு குலம் ஒரு ஆட்டு மந்தையை அந்த சஹாபாக்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கிறார் என்ன அர்த்தம் அவர் குணமாகிவிட்டார் குணமாகிய காரணத்தால் ஒரு ஆட்டு மந்தை அன்பளிப்பாக கொடுக்கிறது சுஷானல்லா உடனடியாக நபித்தோழர்கள் சொன்னார்கள் நாங்கள் ஓதை பார்த்ததற்கு இந்த மந்தையை நாங்கள் பரிசாக வாங்க வேண்டுமா இல்லையா என்று நாங்கள் முடிவெடுக்க முடியாது தூதரடத்தில் கேட்டு வந்து நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் இந்த அதவை நபித்தோழர்களிடத்தில் பார்க்கலாம் உடனே நபித்தோழர்கள் விரைந்து செல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரே இது போன்று நடந்தது ஒரு நபித்தோழர் அவருக்கு நோயை குணப்படுத்தினார் உதவியால் அவர்கள் கூலியாக ஒரு ஆட்டு மந்தையை கொடுக்கிறார்கள் அதை நாங்கள் வாங்கட்டுமா தூதர் செல்லம் இதை கேட்டவுடன் தூதர் இதை கேட்டவுடன் சிரித்து சொன்னார்கள் இது ஓதி பார்க்கக்கூடிய சூறாவில் ஒரு சூரா என்பது உங்களுக்கு எப்படி தெரியும் அல்லாஹுடைய தூதர் ஆச்சரியப்பட்டு அவர்கள் அந்த ஆட்டு மந்தையில் எனக்கும் ஒரு பங்கை தாருங்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் ஓதி பார்த்து ஒரு கூலியாக அந்த பரிசாக அந்த ஆட்டு மந்தையை வாங்குகிறார் அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து கேட்கிறார் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் நீங்கள் ஓதி பார்த்த இதை கொடுத்தால் அந்த பங்கில் எனக்கும் ஒரு பங்கை நீங்கள் பிரித்து தாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகிய செல்லும் அந்த நபி தோழர்களிடத்தில் கேட்டார்கள் இவ்வளவு மகத்துவத்தையும் உள்ளடக்கியதுதான் ஏழு வரிகளுடைய அந்த சூரா அல்லாஹ் வாசிபார் கண்ணியத்துக்குரியவர்களில் மேலும் இம்மா முஸ்லீம் ரஹிமகுல்லா ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் ஜிபிரில் அழகி சலாம் அவர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதருக்கு மேல் ஒரு சத்தம் கேட்கிறது உயர்ந்த சத்தம் கேட்கிறது அல்லாஹுடைய தூதர் தலையை உயர்த்தி பார்க்கிறார்கள் சொல்லு அலி அவர்கள் சொல்லுகிறார்கள் இதோ இந்த வாசல் இது வானத்துடைய முதல் வானத்தின் வாசல் இந்த வாசல் இதுவரை திறக்கப்பட்டதே கிடையாது ஆனால் இன்றைய தினம் திறக்கப்பட்டிருக்கிறது மேலும் இப்போது இறங்குகிறாரே ஒரு மலக் இதுவரை அவர் இந்த பூமியில் இறக்கப்படவில்லை இன்றைய தினத்தை தவிர இன்றைய தினம்தான் அவர் இந்த பூமிக்கே வருகிறார் அந்த மலக்கு வந்தார் அல்லாஹனுடைய தூதரிடத்திலே சலாம் சொன்னார் அல்லாஹ்னுடைய தூதருக்கு அறிவிப்பை சொன்னார் ஆபஷர் பி நூரை இரண்டு நூறை அல்லாஹ் அபுல் அலவின் உங்களுக்கு கொடுக்கிறார் நூறென்றால் வெளிச்சம் இரண்டு வெளிச்சத்தை அல்லாஹ் அபுல் அலவின் உங்களுக்கு கொடுக்கிறான் இந்த வெளிச்சத்தை முன்னால் அனுப்பப்பட்ட எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை சுஃபானல்லாஹ் அது என்ன இந்த இரண்டு வெளிச்சம் சாஜெஹத்துல் கிதாப் குர்ஹானுடைய கிதாபுடைய ஆரம்ப சூரா வஹவா தீமு சூரசுல் பக்ரா சூரசுல் பக்கராவுடைய இறுதி வசனங்கள் ஆமன ரசூல் திம உன் சிலை இலகி மிரபிஹி வல் மொமினூன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த இறுதி இரண்டு வசனங்கள் இன்னொன்று சூரத்துல் சாத்யஹா இந்த இரண்டு சூராவும் அல்லாஹ்விடமிருந்து வந்த வெளிச்சம் இது உங்களுக்கு முன்னால் எந்த நபிக்கும் இது கொடுக்கப்படவில்லை மேலும் சொன்னார்கள் இதை நீங்கள் ஓதி இந்த வார்த்தைகளை இந்த பிரார்த்தனைகளை அல்லாஹ் நீங்கள் ஓதினால் அல்லாஹ் ரபுல் அலமின் அதை உங்களுக்கு கொடுப்பான் என்ன அர்த்தம் நீங்கள் எதை அல்லாஹ் கேட்கிறீர்களோ ஐயா கனா அபுது வ இயாக நசயின் எஃப் தினோ சிரா அந்த இறுதி சூராவில் ரப்பனா அலாத்து அஹிதுனா இன் நசீனா வஹ் அனா ரப்பன அ அலைனா ஈஸ்வரன் கம் அமல் தகு على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين إن ذا فاتنا إن ذا من بن الله رب العالمين أذي ونجلك تروان نريد تروان الله أنجي غريبان إن الْمَلَكَ ملك الله هو يتوذر صلى الله عليه وسلم أبغلك نتشيري سنة الله هو يتوذر மேலும்திவுடையை ஓதவில்லை என்ன சூரத்துல்லை தொழுகையாகும் அது யார் சூரத்துல் தொழுகையில் ஓதவில்லையோ அந்த தொழுகை மூன்று முறை சொன்னார்கள் இன்னும் சில அறிவிப்புகளிலே அது குறையுடைய தொழுகைதான் அது தான் அது குறைகைதான் அவர்கள் இந்த அதிசை அறிவிக்கிறார்கள் அருகில் இருந்த மாணவர் கேட்டார் வரா அல் இமாம் நாங்கள் இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறோம் என்ன அர்த்தம் இமாம் சுரத்தில் ஓதுகிறார் நாங்கள் ஓத வேண்டும் என்ற அவசியம் இல்லையே என்ற தோழியில் அவர் கேட்கிறார் அபு உரைதா அவர்கள் சொன்னார்கள் நீ அதை ஓது உன்னிலும் நீ அதை ஓது என்று அபு உரைதா ரதி அல்லாஹ் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள் இந்த அறிவிப்பு தான் ஆதாரம் ஒவ்வொரு ரக்காத்திலும் இமாம் ஓதினாலும் பின்னால் இருப்பவர்களும் சூரத்துல் சாத்தியாவை ஓதினால் தான் அந்த தொழுகை முழுமை பெறும்